போலே வாராள முங்குரத்தி.
தாயே தாயா கோரத்தி போலே வாராள பூங்கோரத்தி
அம்மா என்ன உருவம் கொண்டால் ஈஸ்வரியா அங்காளியும்
என்ன ரூபம் கொண்டாள் ஈஸ்வரியாலங்காளியோ
தாழ குறக்குடையா அம்மா தனி கேட்டும் பொன்னாலையே.
தாய குறை கூடையா தலிகட்டு பொன்னாலையே
ஈச்சங்குற கூடையா அங்கே ஈச்சக்குற கூடையா இருக்கட்டும் பொன்னாலையே.
கூடையா அம்மா இருகட்டும் பொன்னாலையே.
வெள்ளி பிரம்பெடுத்து எனக்குறி சொல்ல வராள்.
தாயே எடுத்து எனக்கு
அம்மா குறி சொல்லும் குரத்தியாக வராள மங்காளியும்.
அம்மா குறி சொல்லும் புரட்சியாக அரணாங்காளியோ.
அப்படின்னு சொல்லி வல்லாள கண்டனத்திலே குறி உரைக்க வருகின்றால் அங்காளி குரத்தியாகவும்.
ஆ ஆ
ஐயா மகாராஜா, நான் கேட்க முடியாத பொருட்களை எல்லாம் தாங்கள் தர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
தந்தீர்களானால் நான் குறி உரைப்பேன்.
நீ கேட்கக்கூடிய பொருள் கேளு, ஒண்ணு ஒண்ணா தரேன்.
சாந்தால தரை மொழிக வேணுமடங்க ஐயா, வேணுமடங்க ஐயா.
தாங்கால தர மொழிக வேண்டுமாடா ஐயா, வேண்டுமாடா ஐயா.
நல்ல சந்தானத்தால் கோலாமீட வேண்டுமாடங்க ஐயா, நீ வேண்டுமாடங்க ஐயா.
சொந்தத்தால் போடாமையா வேண்டுமாடா ஐயா, வேண்டுமாடா ஐயா.
ஐயா, சாணத்தால் தரமெழுக வேண்டும், சந்தனத்தால் கோலமிடணும்.
ஆ ஆ ஆ
அப்படியே செய்து கொடுத்து விட்டேன்.
அதோடு தெரியுமா, சாம்பிராணி தூப தீபம் போட வேண்டும் ஐயா, நீ போட வேண்டும் ஐயா.
ஐயா
எந்த குறி உரைக்க ஒரே நடாங்க ஐயா.
சாமியாடி தூம தீபம் போட வேண்டும் ஐயா, போட வேண்டும் ஐயா. உங்களுடைய குறையும் வேண்டும் ஐயா.
சாம்பிராணி தூப தீபம் போட்டு என்னுடைய குறி உரைக்க ஆரம்பிக்க போறேன்.
ஆ ஆ
ஏ ஐயா, இப்ப குறி சொல்றது நான் கிடையாது.
ஆ
அந்த மலையாள பகவதி செக்கம்மா, அந்த அம்மா வந்தா இப்ப குறி சொல்ல போறாங்க.
ஓ ஜக்கம்மா,
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி
அம்மா சரதேவி சரதேவி சர்வ பரிபூரணி நாரணி.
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 அகிலம் புகழ் மகிழ சங்காரி அரணோடு ஆடிய காளி.
அகிலம் புகழ் மகிழ சங்காரி அரணோடு ஆடிய காளி.
அகிலம் புகழ் மகிழ சங்காரி அரணோடு ஆடிய காளி.
அகிலம் புகழ் மகிழ அரணோடு ஆடிய காளி.
பாவா ஜக்கம்மா வந்துடு ஜக்கம்மா,
ஆவஜக்கம்மா சந்திரஜக்கம்மா.
நீ பாவா ஜக்கம்மா வந்துடு ஜக்கம்மா.
ஆவஜக்கம்மா நீ வந்து ஜக்கம்மா.
ஓம் காளி ரீம் காளி கை காளி உத்தண்ட காளி ஓங்கார காளி உயிரம் குடிக்கும் மலையாள பகவதி ஓம் காளி.
ஓம் காளி கிரீம் காளி ஓம் காளி.
அகோரமாக தாண்டவம் ஆடி இந்த பூங்குரத்தியாகப்பட்டவள் குரு சொல்கின்றார். ஏ ஐயா, உன்னுடைய கையை நீட்டு.
ஓ ஏன் நீட்டுகின்றேன்?
கையை நீட்டின உடனே அந்த மந்திர பிரம்பு எடுத்து கரத்தில வைத்தார். வைத்த உடனே குறி சொல்ல ஆரம்பிக்க போறேன். உன் பேரோ வல்லாள கண்ட கேளுமடாங்க ஐயா, கேளுமடாங்க ஐயா, அந்த குறியை எடுத்துரைத்தேன் கேளுமடாங்க ஐயா.
கேளுமாடா ஐயா, கேளுமாடா ஐயா, அந்த குறி எடுத்துரைப்பேன் கேளுமாடா ஐயா.
உன்னுடைய பெயரோ வல்லாளக்கண்ணன்.
வல்லாள கண்டா இது யாருக்கும் தெரியாது.
ஆமாம்
இந்த ஊருக்கு வந்து இறங்கின உடனே என் பேரை சொல்லிருப்பாங்க. இது உனக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமாம்.
வேற யாராவது இருந்தா சொல்லு.
அதோடு மட்டுமா நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேர் சொல்லணுமா? அண்ணன் தம்பிங்க ஐவருமே கேளுமடாங்க ஐயா, கேளுமடாங்க ஐயா, அறுவையால் குறி உரைக்க வந்தேன் ஐயா.
அண்ணன் தம்பி ஐவர்கள கேளுமாடா ஐயா, கேளுமாடா ஐயா, அதையாரி எடுத்துரைப்பேன் கேளுமாடா ஐயா.
நீங்க அண்ணன் தம்பி 5 பேரு.
அண்ணன் தம்பி 5 பேரு.
ஆமாம்.
இது எப்படா தெரியும்?
அவருடைய பெயர் என்ன தெரியுமா? வல்லாளக்கண்டன், பூவாளக்கண்டன், பிரம்மக்கண்டன், மோகனக்கண்டன், இருளக்கண்டன், கண்டாதி கண்டர்கள் நீங்க 5 பேரு. வேற என்ன தெரியுமா? உன் மனைவி பேர் என்ன தெரியுமா? தேவி நீ சோசனியால் கேளுமடா தம்பி, கேளுமடா தம்பி, அந்த குறி எடுத்துரைத்தேன் கேளுமடாங்க ஐயா.
தேவி சோதனியா கேளுமாடா ஐயா, கேளுமாடா ஐயா, அந்த குறி எடுத்துரைப்பேன் கேளுமாடா தம்பி.
உன்னுடைய மனைவியாக கூடிய அவள் பெயரோ நிசோசன்னி.
விசோசனி பூரா விஷயமும் தெரியுது.
ஆமாம்.
எப்படா தெரியும் பொறுத்துக்கு?
அதோடு மட்டுமா உன் மனைவி எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி?
10 மாத கர்ப்பம் மாதிரி பவையரும் இருக்கிறாளே.
10 மாத கர்ப்பமாக இருக்கிறாளே.
உங்க வீட்டுக்கார அம்மா மகாராணி இப்ப 10 மாத கர்ப்பமா இருக்காங்க.
10 மாத கர்ப்பமா இருக்காங்க.
ஆமா, என்னுடைய குறியாகப்பட்டது முடிந்து விட்டது, நான் புறப்படுகின்றேன் ஐயா என்று சொன்னார்.
வந்துட்டேன்.
அவருக்கு தேவைப்படுகின்ற பொன் பொருளை எல்லாம் அள்ளி கொடுங்கள் என்று சொன்னார். அவருடைய மனைவியோ
அம்மா
நில்லு.
ஏன் என்னங்க?
இம்மா பெரிய விஷயத்தையும் சொல்லிட்டீங்க. என் மனைவியோ பிரசவ வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமாம்,
நான் பிரசவம் எங்க போய் பார்ப்பது? அதையும் சொல்லிட்டு போயிடுங்க.
அதுவும் அருகிலே இருக்க முடியாத ஐவியாரங்காடு. அந்த காட்டிலே பெரிய ஆலா விருட்சம்.
ஐயா
அந்த ஆலா விருட்சத்தின் அடியிலே ஒரு தாய்க்கிழவியாகப்பட்டவள் மருத்துவ கிழவி இருக்கின்றார். அவரை அழைத்து வந்தால் நல்லபடியா வேலையை முடிச்சிருவாங்க.
நல்லபடியா முடிச்சிருவாங்களா?
ஆமாம்
என்ன நீ ஒண்ணு ஒண்ணு சொல்றது பயமாவே இருக்கு.
ஐயா, நல்ல முறையிலே பிரசவம் பார்த்து தாய் வேற பிள்ளை வேற ஆகிடுவாங்க
அதான் வேணும், அதான் வேணும். உலகத்தை நான் ஆளணும்.
அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தார். அந்த வார்த்தையை கேட்டு புறத்துக்கு தேவைப்படுகின்ற பொன்பொருளை கொடுத்து அனுப்பினார். அனுப்பின உடனே இந்த அம்மா சென்று அங்கே தாய் கிழவியாக ரூபத்தை மாற்றி அமர்ந்திருக்கின்றார். இந்த பெண்ணாகப்பட்டவள் யார்? இந்த நுசோசனி பெண்ணாகப்பட்டவள் அம்மாடி தாதி மாறி
ஐயோ என்ன செய்வாராடி தாலிமாரே,
அம்மா
கத்தாத இருமா.
அடி வயித்த நோகுதாடி தாதி மாறே,
தாலிமாரே,
அடி வயித்த நோகுதாடி தாதி மாறே. ஐயோ தாதி அம்மா, என் அடி வயித்தெல்லாம் வலிக்குது அம்மா.
அடி வைத்த வலிக்குதா?
ஆமா.
எட்டு இரவணத்தை குடி.
ஐயோ நான் எடுத்து அடி வைப்போம் என்றால் தாதி மாறே,
எடுத்து வைப்போம் தாலிமாரே,
நான் எடுத்து அடி வைப்போம் என்றால் தாதி மாறே,
எடுத்து வைப்போம் தாலிமாரே,
என் இரு துணையும் நோகுதம்மா தாதி மாறே.
தாலிமாரே.
அம்மா எடுத்து அடி வைப்போன்னு பார்த்தா இரண்டு துளையும் போகின்றது. அம்மா நான் குனிந்து நீ மீறுவோம் என்றால் தாதி மாறே,
ஓ தாலிமாரே,
என் குலசி எல்லாம் நோகுதாடி தாதி மாறே.
தாலிமாரே.
குனிஞ்சு நிமிர்நாள் பார்த்தா இந்த குலசி எல்லாம் வலிக்கின்றது. ஐயோ தாதி அம்மா, இந்த வலி எப்படி இருக்கு தெரியுமா? பிள்ளை எல்லாமே இருந்தெல்லாம் உள்ளடி அம்மா. ஐயா இறந்தல் கொட்டினார் போல் தாதி மாறே,
ஆயிரம்
என் அங்கமெல்லாம் நோகுதாடி தாதி மாறே.
தாலிமாரே.
இது படுத்துற வேதனையை பார்த்தா எவ்வளவோ பேர் குழந்தை பெற்றிருக்காங்க.
ஆமா,
ஆனா எனக்கு உண்டான வழி மாறி யாருக்கும் கிடையாது அம்மா. இது பிள்ளை அல்ல பிள்ளை அல்ல தாதி மாறே,
பிள்ளையெல்லாம் பிள்ளையெல்லாம் தாதிமாரே,
இது பிள்ளை அல்ல பிள்ளை அல்ல தாதி மாறே.
பிள்ளையெல்லாம் பிள்ளையெல்லாம் தாதிமாரே.
இது பிள்ளையே கிடையாது அம்மா, இது பிள்ளையே கிடையாது.
ஆமா, அது மாதிரி சொல்லாதம்மா, வலிக்கும். அதுக்காக உன் பிள்ளை புள்ள இல்லைன்னு சொல்லக்கூடாதுமா, தவறு அது.
ஐயோ எனக்கு பிடிக்க வந்த யமனோடி தாதி மாறே,
என்ன பிடிக்க வந்த எவனோடி தாதிமாரே,
என்னை பிடிக்க வந்த யமனோடி தாதி மாறே.
பிடிக்க வந்த எவனோடி
இது படுத்துற பாட்டை பார்த்தா எம்மா எனக்கு புள்ள மாதிரி தெரியல, என்ன பிடிக்க வந்த எம்மா மாதிரி தெரியுது. சீக்கிரமா ஆயா கூட்டு வர சொல்லுமா.
போயிட்டாங்கம்மா, குதிரையில குதிரை கட்டி போயிருக்காங்க.
இப்படியாக அங்கே நிசோசனியாகப்பட்டவள் அழுது புலம்ப இந்த வல்லாளக்கண்டனாகப்பட்டவன் தாய்க்கிழவை தேடிக்கொண்டு எங்கே வருகின்றான்? ஆலமர தோப்படியிலே தாய்க்கிழவியாக பாவாடராயரை ஒரு 10 வயது பாலகனாக்கி அங்கே அமர்ந்திருக்கின்றார். வீரபத்திர சுவாமியை எலுமிச்சங்கனியாக்கி கையில வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஓட்டோட்டமாக ஓடி செல்கின்றான் வல்லாளக்கண்டன். அம்மா, என்னுடைய மனைவியாகப்பட்டவள் பிரசவ வேதனையை துடித்துக் கொண்டிருக்கின்றார். நாங்கள் உடனடியாக வந்து அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்க்க வேண்டும்.
அப்பா, எனக்கும் ரொம்ப வயதாகி விட்டது, என்னால வர முடியாது அப்பா.
அம்மா, இதோ ரதமாகப்பட்டு தயார் நிலையில் இருக்கின்றது. தாங்கள் ஏறி அமர்ந்தால் அப்படியே கொண்டு சென்று அரண்மனையில் விடுவோம். எப்படியாவது என்னுடைய பிள்ளையை என்னுடைய கையை பெற்று தாருங்கள். என் மனைவியும் என் பிள்ளை நலமாக இருந்து விட்டால், குழந்தை நல்ல முறையில் பிறந்து விட்டால், தாங்கள் என்ன கேட்கின்றீர்களோ என்னுடைய நாட்டையே உங்களுக்கு எழுதி தருகின்றேன். தாங்கள் என்ன சொன்னாலும் ஒப்புக்கொள்கிறேன் அம்மா.
நான் அங்க வந்து கேட்கின்றேன்.
நீங்க வந்தா மட்டும் போதும், நீங்க என்ன கேட்கிறீங்களோ நான் தரேன்.
நான் வந்தா போதுங்கிறேன், வந்தா மட்டும் போதுங்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் அங்க வந்தால் நான் கேட்கக்கூடிய பொருள் அத்தனை எனக்கு தர வேண்டும்.
என்னுடைய நாட்டிலே இல்லாத பொருட்களே கிடையாது, எல்லா திரவியங்களே கிடையாது. அதனாலே தாங்கள் என்ன கேட்கின்றீர்களோ அது அப்படியே தரமா.
கண்டிப்பா தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
பக்கத்துல ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான் பாரு, என் பேரன், அவனையும் நான் இட்டுன்னு தான் வருவேன்.
சரியம்மா, அப்படியே வாருங்கள் என்று சொல்லி அங்காள பரமேஸ்வரி தாய் கிழவியை பாவாடு ராயரை அழைத்துக் கொண்டு வல்லாள பட்டணத்து வருகின்றார். அந்த நேரத்திலே அம்மா அரண்மனைக்குள்ளே வந்தார். அங்கே நிசாசனியாகப்பட்டவள் அழுது துடிக்கின்றார். துடிக்கக்கூடிய வேளையிலே, ஓ அம்மா, நான் பக்கத்தில் இருக்கும் போது பேத்தியாரே,
பக்கத்தில் இருக்கும் போதே பேத்தியாரே,
நான் பக்கத்தில் இருக்கும் போது பேத்தியாரே,
பக்கத்தில் இருக்கும் போது பேத்தியாரே,
நீ பயப்படலாகாதம்மா பேத்தியாரே.
பயப்படாத பேத்தியாரே.
அம்மா பேத்தி, நான் வந்துட்டம்மா, பயப்படாதம்மா, பயப்படாதம்மா, நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொன்னாங்க. தாத்தா, ஆயா, இவ்வளவு நாள் நீ வரவில்லையே, என்னை பாடாய் படுத்துதாடி பாட்டியாரே,
பாடா படுத்துதடி பாட்டியாரே,
என்னை பாடாய் படுத்துதாடி பாட்டியாரே,
பாடா படுத்துதடி பாட்டியாரே,
என் ஆவி பிரியுதாடி பாட்டியாரே,
ஆவி பிரியுதடி பாட்டியாரே.
ஐயோ என்னை பாடாப்படுத்துது அம்மா அப்படின்னு சொல்கின்றார். அஞ்ச வேண்டாம், அடே வல்லாளக்கின்றா, நான் கேட்க முடியாத பொருளை தர வேண்டும்.
என்ன வேணும் பொருள் வேணும் கேளு, அத்தனையும் தரேன். துப்பாக்கி வேணுமா? என்ன வேணாலும் கேளு தரேன்.
துப்பாக்கியெல்லாம் நான் வாங்கி என்ன பண்ண போறேன்? என்ன வேணும் தெரியுமா? ஒரு எண்ணெய் கூடம் வேண்டும் மாடா பெருமாறே,
என்ன கூட வேண்டுமானா
விளக்கெண்ண ஒரு குடம் வேணும்.
ஒரு குடம் விளக்கெண்ண.
ஆமா, அடுத்த முறையாக என்ன வேண்டும் தெரியுமா?
இதோ கொடுத்தோம்.
அடருக்கு சூரி கத்தி கொண்டு வர வேண்டுமாடா.
ஆளருக்கு சூரி கத்தி
கொண்டு வர வேண்டுமாடா.
ஆடருக்கு சூரி கத்தி கொண்டு வர வேண்டுமாடா.
ஆடருக்கு சூரி கத்தி கொண்டு வர வேண்டுமாடா.
ஆடருக்கு சூரி கத்தி ஒண்ணு வேணும்.
பாட்டி, என்ன கேட்டா நியாயம் தான் கொடுத்துட்டேன். சூரி கத்திலாம் ஏன் கேக்குறேன்?
அப்பா, இந்த கத்தியாகப்பட்டது பிள்ளைக்கு தொப்புள் கொடியா இருக்கணும், நஞ்சா இருக்கும் கத்தி. அதனால இதெல்லாம் கொடுத்தாதான் போய் பிரசவம் பார்க்க முடியும். இதெல்லாம் பெண்கள் சமாச்சாரம், இதெல்லாம் நீ நோண்டி நோண்டி கேட்க கூடாது.
சரி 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 சரி.
அதோடு மட்டுமா வேற என்ன வேணும் தெரியுமா?
என்ன?
புத்தம் புது முறம் ஒன்று கொண்டு வர வேண்டுமாடா.
புத்தமுது மரம் ஒன்று
கொண்டு வர வேண்டுமாடா.
புத்தம் புது முறம் ஒன்று கொண்டு வர வேண்டுமாடா.
புத்தமுது மரம் ஒன்று கொண்டு வர வேண்டுமாடா.
ஒரு புது முறம் ஒண்ணு வேணும்.
முறம் வேணும்.
ஆமா, அதோடு மட்டுமா புது சட்டி வேண்டுமாடா, கொண்டு வர வேண்டுமாடா.
சரி, முறம் கொடுத்துட்டோம்.
புது சட்டி வேண்டுமாடா, கொண்டு வர வேண்டுமாடா.
புது சட்டி ஒண்ணு வேணும்.
புது சட்டி வேணுமா?
ஆமா,
கத்தி கேட்டா கொடுத்தோம், எண்ணெய் கேட்டா கொடுத்தோம், முறம் கேட்டா கொடுத்தோம். சட்டி எதுக்கு?
சட்டி எதுக்கா? ஐயா, அங்கே பெண்ணாகப்பட்டவளுக்கு பிரசவம் ஏற்படுது சொன்னா உதிரப்போக்காகப்பட்டது அதிகமா போகும். அந்த உதிரங்களை எல்லாம் கையால் எடுத்து போட முடியுமா? அதெல்லாம் சட்டியில் எடுத்து ஆண்களுக்கு தெரியாம அப்புறப்படுத்தணும்.
முடியாது முடியாது.
இதெல்லாம் கேட்கலாமா?
இல்ல இல்ல, நீ சட்டி கேட்டது எனக்கு ஒரு பயமா போயிடுச்சு, வேற ஒண்ணும் கிடையாது.
நான் கேட்ட பொருள் எல்லாம் கொண்டு வந்தாயா?
கொடுத்தோம்,
நான் உள்ளே சென்று பிரசவம் பார்க்க போகின்றேன். எவ்வளவு சத்தம் கேட்டாலும் நீ உள்ள வந்து பார்க்க கூடாது, ஆண்கள் எல்லாம் உள்ள வரப்படாது.
உள்ள வரவே கூடாது.
அப்படி என்று தாயாகப்பட்டவள், இந்த தாய் கிழவியாகப்பட்டவள் அந்த அரண்மனைக்குள்ளே சென்று கதவை தாழிட்டுக் கொண்டார். தாழிட்டு வாயற்படியிலே பிள்ளையாக இருக்கும்படியான பாவாடைராயனை அழைத்தார். அப்பா, நீயோ அகோர வீரபத்திரனோ இருவரும் சேர்ந்து வாயற்படி அருகிலே வெட்டருவால் கையிலே தாங்கி நிற்க வேண்டும். இந்த அலறல் சத்தம் கேட்டவுடனே இந்த கோட்டையை அழித்து உடலை கிழித்து உடல் மாலை நான் சூடும் பொழுது, இந்த பிள்ளையை கொல்லும் பொழுது, அதோ அந்த வல்லாள கிணறாகப்பட்டவன் அலறல் சத்தத்தை கேட்டு ஓடி வருவான். அவனையும் அவனுடைய தம்பிமார்களையும் கொன்று குவிக்க வேண்டும். இந்த கோட்டையை அழித்து இதை மயானமாக்கி இந்த நாட்டையே கொள்ளையிட வேண்டும்.
கொள்ளையிட வேண்டும்.
அப்படியே செய்கின்றோம்.
இதுதான் அண்ணன் மாயவனுடைய வரப்பிரசாதம், அதன்படியே செய்ய வேண்டும். அப்படி என்று உள்ளே சென்ற தாயாகப்பட்டவள் உருவத்தை வாட்டுகின்றார். எப்படி உருவத்தை வாட்டுகின்றாள்?
எப்படி?
அங்கே மதில் வெந்நீர் அரவம் பூண்டு ஆடையது திரிசூல கபாலவெந்தி பம்பை உடுக்கை உடன் பகலையாடி பூத பிசாசுகள் படை சூழ உதிர காட்டேரி ஓங்காரமாய் அருகிலே விளையாட பாவாடராயன் வீரபத்ர சுவாமியோடு ஆங்கார காளியாக உருவெடுத்து கஞ்சுளிய கையில பிடித்து அங்காள ரூபியாகப்பட்டவள் அண்ணா மாயவா உன்னுடைய வார்த்தைப்படி இதோ உடலை கிழித்து குடலை மாலையாக சூடுகின்றேன் அப்படி என்று வாரிய குடலை கிழித்தால் அங்காள ரூபி வாரிய குடலை கிழித்தால்
வாரிய குடலை கிழித்தார் அங்காளே வாரிய குடலை கிழித்தார்.
அவ வாரிய குடலை கிழித்தால் அங்காள ரூபி வாரிய குடலை கிழித்தால்
வாரிய குடலை கிழித்தார் அங்காளே வாரிய குடலை கிழித்தார்.
அம்மா உடலை கிழித்தாளாம் குடல் மாலை போட்டாளாம்.
குடலை கிழித்தார் குடல் மாலை போட்டாரா.
உடலை கிழித்தாளாம் குடல் மாலை போட்டாளாம்.
குடலை கிழித்தார் குடல் மாலை போட்டாரா.
ஓங்கார காளியாக ஆடி வராள் தெரியும்.
அங்கார காளியாக ஆடி வர ஈஸ்வரியம்.
ஓங்கார காளியாக ஆடி வராள் தெரியும்.
ஓங்கார காளியாக ஆடி வர ஈஸ்வரியம்.
அங்கமல்ல ரத்தமையா அகோர காளியர்க்கு.
அங்கவள ரத்தமய அகோர காளியாக.
அங்கமல்ல ரத்தமையா அகோர காளியர்க்கு.
அங்கவள ரத்தமய அகோர காளியக்கு.
தேகமல்ல ரத்தமய தேவியாரம் காளியர்க்கு.
ஏகவள ரத்தமய தேவியார காளியக்கு.
தேகமல்ல ரத்தமய தேவியாரம் காளியர்க்கு.
ஏகவள ரத்தமய தேவியார காளியக்கு.
அங்காள ரூபி அவள் ஆவேசம் கொண்டாளா.
அங்காள ரூபியவள் ஆவேசம் கொண்டாளா.
அங்காள ரூபி அவள் ஆவேசம் கொண்டாளா.
அங்காள ரூபியவள் ஆவேசம் கொண்டாளா.
ஆவேசம் கொண்டாளா அங்காள ரூபி அவள்
ஆவேசம் கொண்டாளா அங்காள ரூபியவள்.
ஆவேசம் கொண்டாளா அங்காள ரூபி அவள்
ஆவேசம் கொண்டாளா அங்காள ரூபியவள்.
கோட்டை அடித்தாளாம் குடல் மாலை சுட்டாளாம்.
கோட்டை அடித்தாள குடல்மாலை விட்டாளா.
கோட்டை அடித்தாளாம் குடல் மாலை போட்டாளாம்.
கோட்டை அடித்தாள குடல்மாலை போட்டாளா.
விசுவாசனி உடலை கிழித்து உடலை பிடுங்கி மாலையாக சூடி அந்த பொது முறத்திலே அந்த பிள்ளையும் குடலை ஏந்து கொண்டு அகோரமாக காளியாக வடிவெடுத்தால். வடிவெடுத்த உடனே இந்த அலற சத்தம் கேட்டு வல்லாள கண்டனாகப்பட்டவன் அவர் ஓட்டான் ஓட்டாம் பேர் உடாடையா பெருநாடையா ஓடி வரால் ஓடி வர வந்த நேரம்
நாளையா நாளையா ஓட்டாளோ ஓட்டா பேரு நாளையா நாளையா ஓடி வரா ஓடி வரா அந்த நேரம்.
பெருநாடையா ஓட்டம் பெருடையாக ஓடி வந்து அந்த வாசல் உள்ளே நுழைகின்றான். பாவாடை ராயனோ வீரபத்திர சுவாமியோ இந்த ஐந்து பேரையும் வல்லாளக்கண்டன் பூவாளக்கண்டன் பிரம்மக்கண்டன் மோகனக்கண்டன் இருளக்கண்டன் இந்த ஐந்து பேரையும் என்ன செய்கின்றார்? வாள் எடுத்து வீசினாரா பலமுள்ள பாவாடையோ
ஆளெடுத்து வீசினாரா பலமுள்ள பாவாடையும்.
வெட்டருவா தானே எடுத்து வீசினாராம் அந்த நேரம்.
வெட்டருவா எடுத்து வீசினாரா அந்த நேரம்.
வெட்டருவாளால் வீசுகின்றார். ஐவரையும் கொன்று குவிக்கின்றார். கொன்று குவித்து அந்த வல்லாளக்கண்ணனுடைய கோட்டை அடித்து உடல்மாலை சூடி அந்த இடத்தையே மயான கொள்ளையிடுகின்றார். ஊரையிட்டு கொள்ளையிடுகின்றார். அந்த கொள்ளையிட்டதோடு என் தாயாகப்பட்டவள் மலையூர் என்று சொல்லக்கூடிய அந்த மயானத்திலே அன்னையாகப்பட்டவள் அகோர உருவோடு அவ மலையனூரு மலையனூரு எல்லாயிலே எல்லாயிலே மகாலியா மகாலியா ஆடி வரா
எல்லாயிலே எல்லாயிலே மலையனூரே மலையனூரே எல்லாயிலே எல்லாயிலே மகாலியா மகாலியா ஆடி வராள்.
எல்லாயிலே தாயார் மலையனூர் எல்லையிலே மகாளியாக ஆடி வராம்.
மலையனூர் எல்லையிலே மகாலியா ஆடி வராள்.
அவன் வல்லால வல்லால பட்டினத்தை பள்ளினத்தை அவன் கொள்ளையிட்ட கொள்ளையிட்ட அங்காளியா பட்டினத்தை தாயாரேவும்
கொள்ளையிட்டு வராளம்மா.
வல்லாள பட்டினம் கொள்ளையும் விட்டான்.
வல்லாள பட்டினம் கொள்ளையும் விட்டாள்.
வல்லாள பட்டினம் கொள்ளையும் விட்டாளாம்.
வல்லாள பட்டினம் கொள்ளையும் விட்டாள்.
உடலை பிடுங்கி மலையை போட்டாளாம்.
உடலை பிடுங்கி மாலைய போட்டவள்.
அங்கார காளியா அடிய வரலாம்.
அங்காள காளிய ஆடிய வராளாம்.
பவனராயனும் பக்க துணையாக வீரபத்த சுவாமி விளையாடி வரலாம்.
அவளராயன பக்கத்துணையாக வீரபத்ர சாமி விளையாடி வராளாம்.
அந்த உதிர கட்டெறி ஒங்காரமானவள்
உதிர கட்டணம் ஒன்னரமானவள்.
பாவாடைராயன் வீரபத்த சுவாமி உதிர காட்டேரி அந்த பெண்ணுடைய உடலில் இருந்து வரக்கூடிய அந்த உதிரங்களை எல்லாம் வாரி குடிக்க அந்த உதிர காட்டேரியாகப்பட்டவள் இந்த படை சூழ அன்னையாகப்பட்டவள் மேல் மலையூரிலே கோவில் கொண்டு விளங்குகின்றார். அந்த மயான பூமியில் இருக்கின்றார். இந்த அம்பாளுடைய இந்த வல்லாளப்பட்டினம் கொள்ளையிட்ட நிகழ்ச்சியாகப்பட்டது மாசி மாதத்திலே சிவன் ராத்திரி என்று என் தாயாகப்பட்டவள் சிவன் ராத்திரி அமாவாசை தினத்திலே இந்த அம்பாளுக்கு திருவேந்தி ஒளிகாப்பு கட்டி அவரவர் தகுதிக்கு தகுந்தால் போல் 10 நாட்களோ 11 நாட்களோ 5 நாட்களோ 7 நாட்களோ திருவிழா வைபோகம் செய்து இந்த அங்காள பரமேஸ்வரி திருவிழாவாக கொண்டாடி வருகின்றார். அப்படிப்பட்ட இந்த அங்காள பரமேஸ்வரி அகிலம் புகழும் மலையனூர்வாழ் அங்காள ரூபிய சிங்கார கௌரிய.
அகிலமோடு மலையனுவாள் அங்காள ரூபியே சிங்கார கௌரியே.
அகிலம் புகழும் மலையனூர்வாழ் அங்காள ரூபிய சிங்கார கௌரிய.
அகிலமோடு மலையனுவாள் அங்காள ரூபியே சிங்கார கௌரியே.
அண்டி வந்த தாயே என்னை ஆதரிப்பவள் நீயே.
அண்டி வந்த தாயே என்னை ஆதரிப்பவன் நீயே.
அம்மா அண்டி வந்த தாயே என்னை ஆதரிப்பவள் நீயே.
அண்டி வந்த தாயே என்னை ஆதரிப்பவன் நீயே.
வேம்பாக நின்றவளே பாம்பாக வந்தவளே.
பாம்பாக நின்றவளே பாம்பாக வந்தவளே.
வேம்பு பத்தினி ஓம் சடாச்சரி வேதாந்த நாயகி மாயன் சகோதரி.
வேம்பு பத்தினி ஓம் சடாச்சரி வேதாந்த நாயகி மாயன் சகோதரி.
வேம்பு பத்தினி ஓம் சடாதரி வேதாந்த நாயகி மாயன் சகோதரி.
வேம்பு பத்தினி ஓம் சடாச்சரி வேதாந்த நாயகி மாயன் சகோதரி.
அந்த இருளன் கருப்பன் உயிர்க்க வந்திடும் இந்திராணி சூழிய மந்திர கபாலிய.
இருள கருப்ப உயிர்க்க வந்திடும் இந்திராணி சூழியே மந்திர கபாலியே.
இருளன் கருப்பன் உயிர்க்க வந்திடும் இந்திராணி சூழிய மந்திர கபாலிய.
இருள கருப்ப உயிர்க்க வந்திடும் இந்திராணி சூழியே மந்திர கபாலியே.
அந்த இருளகட்டிடும் மலையனூரில்,
இருளகட்டிடும் மலையனூரில்,
இருளகட்டிடும் மலையனூரில் ஒளிவடிவாய் வந்தவளே அகிலம்
இருளகட்டிடும் மலையனூரில் மலையனூர் அங்காள ரூபியே சிங்கார கௌரியே, அகிலமான மலையனூர் அங்காள ரூபியே சிங்கார கௌரியே.